தமிழக வெற்றி கழகம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா நாட்டார்மங்கலம் பேருந்து நிறுத்தம் அருகில் விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதி வல்லம் ஒன்றிய தமிழக வெற்றி கழகம் சார்பில் கோடைக்கால வெயிலின் தாக்கத்தை முன்னிட்டு நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் நிரஞ்சன் தலைமை தாங்கி நேர் மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நேர் மோர், இளநீர், தர்பூசணி, குளிர்பானம் வழங்கி தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அவ்வழியாக சென்ற வாகனங்களை நிறுத்தி ஓட்டுநர்களுக்கு மற்றும் சென்னையிலிருந்து திருவண்ணாமலை சென்ற பேருந்துகளில் பயணம் செய்த பயணிகளுக்கு ஓட்டுநர், நடத்துனர் என அனைவருக்கும் நீர்மோர், தர்பூசணி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட ஒன்றிய ஒன்றிய கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்டம் செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
ஓ, ரைட் ரைட் ரைட். சரி சரி. அல்ல, அதுக்கு அதை நோக்கி தான் நாங்கள் பயணி. ஏய், பார்த்து பார்த்து கீழே ஊத்து. கீழே கீழே ஊத்து, மேலே குடிப்பீங்களா?
அவர்களின் ஆணைக்கிணங்க மற்றும் பொதுச் செயலாளர் அண்ணன் விசி ஆனந்தர் அறிவுறுத்தலின்படியும்.